இருக்க வேண்டும் அல்லவா?
நான் அகத்திஷாய நமக, சிவமகா வாலைசித்தரே நமக, விஸ்வாமித்திரரே நமக.
லைன் மைக் கேட்கல.
ஆன் பண்ணு.
ஐயா, நான் கோவில்பட்டிக்கும் வந்திருக்கோம், இங்கேயும் வந்திருக்கோம். ரெகுலராக நான் அந்த பூஜையிலையும் மனப்பூர்வமாக வேண்டிட்டு டெய்லி தியானம் பண்ணிவிட்டு எனக்கு மன நிறைவாக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு குறை தான், பையன் வந்து இந்த வருஷம் 10th entry ஆகிட்டான். ஸோ ஃபோனு அதிலே தான் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறான். படிப்பில் இருக்குது கவனம், ஆனால் ஃபோனு கையில் வச்சுட்டே இருக்கான். ஸோ அது ஃபோனை எடுக்கும்போது நம்ம அதை அவாய்ட் பண்ண சொல்லும்போது கோவம் ஜாஸ்தியாக வருது. அதுதான், அது கொஞ்சம் விட்டுட்டான்னா கொஞ்சம் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுவான். அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் 10th, அதோட அவனுக்கு சீரியஸ்னஸ் புரியல, அதான் ரொம்ப பயமாக இருக்குது.
அங்கிள் ஃபோனை லீவில் எடுக்காமல் பின்ன எப்போ அங்கிள் எடுக்கணும்?
லீவ் சிரிக்கக்கூடாதுமா, எனக்கா நிறைய வயது.
இன்னும் அரியா வயது, தெரியவில்லை, எடுத்து உரைக்க உமக்கு பொறுமை இல்லை, பணிக்கு செல்ல வேண்டும் என்ற ஆழ் மனதின் சஞ்சலமும் அழுத்தமும் காரணமாக பொறுமையாக எடுத்து உரை எடுக்கும் நிலையில் நீ இல்லை. ஒரு தினம் விடுப்பு எடுத்து அமர வைத்து, எதனால் இப்பொழுது படிக்க சொல்கிறோம், இப்பொழுது ஏன் விளையாட வேண்டாம் என்று சொல்கிறோம் என்பதை உணர்த்தினால் அவன் சரிவர வந்து விடுவான். அவனிடம் கொடு. என்ன
அங்கிள் சொல்லுங்கள்.
என்ன பிரச்சனை? படிக்கும் பொழுது விளையாடுவது சரியா?
Leave times, leave
இப்பொழுது எத்தனாவது படித்து கொண்டிருக்கிறாய்?
9th to 10th.
10th வந்து விட்டாயா?
ஆ.
இப்பொழுது 10th எழுத வேண்டுமா?
இல்லை, நெக்ஸ்ட் இயர்.
வந்து விட்டாய்.
ஆ.
இந்த வருடம் எழுதியாக வேண்டும் அல்லவா?
ஆ, ஆமாம்.
அதற்கு தயாராக வேண்டும். எந்த கிளை நிலை எடுக்கப் போகிறாய்? Group
IT, IT engineering, computer science, computer
ID engineering என்ற ஒரு குரூப் உள்ளதா உனக்கு?
computer science, computer science.
இதிலிருந்து உனக்கு என்ன தெரிகிறது?
Time.
என்ன தெரிகிறது?
ஆ.
நீ உன் நிலையில் நிதானமாக தெளிவாக இல்லை என்றே புரிகிறது.
ஆ.
சரியா? 11ஆம் இடத்தில் செல்லும் பொழுது ஐடி என்ற ஒரு நிலை, கிளை நிலை இல்லை. மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி என்ற ஒரு நிலையும், மேக்ஸ், பிசிக்ஸ், பயாலஜி என்ற நிலையும், அக்கவுண்ட்ஸ் என்ற நிலையுமே உள்ளது. சரியா? அதில் என் நிலை எடுக்கப் போகிறாய்? என்னவாக போகிறாய்?
Computer science தான். Maths, computer science.
Ah,
Maths, physics, chemistry, maths.
தெளிவாக உரை, பரவாயில்லை.
Physics, chemistry, maths.
ஆ, அதில் அந்நிலை எடுத்து என்னவாக பயிலப் போகிறாய்? சரிப்பா, உன் லாங்குவேஜுக்கே வரேன். என்ன படிக்க போகிற? மைக்கில்.
Computer science.
Computer science.
ம்.
கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு என்னென்னலாம் படிக்கணும்?
Hack code, decode, hack code, Python.
ஆ, Computer சயின்ஸில் இருக்க ஜாவா, C, C++ பாயிண்டர்லாம் நான் கேட்கல, சப்ஜெக்ட் கேட்கல, சிலபஸ் கேட்கல.
ஆ. ஆ.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டு ஃபைனலாக +2 முடிச்சுட்டு என்ன குரூப் எடுக்க போகிறேன்னு கேட்குறேன்.
ம். பி
பைத்தானில் இன்டர்ஃபேஸ்லாம் படிச்சிட்டியா?
அங்கிள், எனக்கு இப்போ பைத்தான் இல்லை அங்கிள், 11th.
11th தான் வருது.
ம்.
சரி, நம்ம ஒரு தெளிவாக இருக்கணும்ல.
ஆ.
அம்மா அம்மாவோட ஸ்தானத்துலேருந்து கஷ்டப்படுறாங்க, நீ படிக்கலன்னு, நீ லீவுன்னு சொல்கிற.
ஆ.
உன் பாயிண்ட்டு கரெக்டு, நான் லீவில் விளையாடணும், இப்போ போய் படிக்க சொன்னால் எப்படின்னு நீ கேட்குற.
ம். ஆ. ஆ.
உன் பாயிண்ட்டு நான் உன் பக்கம் தான் வரேன் நான். ஏன்னா அம்மா வந்து எப்போவுமே படிக்க தான் சொல்லுவாங்க.
ம்.
எங்கள் அம்மா அந்த காலத்திலேயே என்னை போய் அரசாட்சி பாரு பாருன்னாங்க, தெரியுமா உனக்கு?
ஆ.
அதுதான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, 10th வந்துட்ட, லீவுன்னு விளையாடுற, எது வரைக்கும் உனக்கு லீவுன்னு நீ விளையாடுவேன்னு சொல். இது வரைக்கும் நான் விளையாடுறேன், இதுக்கு மேலே நான் விளையாட மாட்டேன், ஃபோன் எப்போவுமே எடுக்க மாட்டேன். இல்லை, ஃபோன் பாரு, நைட்டு சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு அரை மணி நேரம் பாரு, நடுவில் படிக்கும் போது தெளிவாக படிக்கணும்.
ஆ. ம்.
எப்போ பண்ணுவேன்னு சொல்.
நான் ஜூன் 5 கொடுத்துட்றேன்.
ஆ, ஜூன் 5 ஒரு மாதம் ஃபுல்லாக விளையாட போகிற.
ஜூன் 5 ஃபுல் கொடுத்துறேன். இன்னும் அசைன்மெண்ட் எனக்கு கோச்சிங் இல்லை.
கோச்சிங் கிளாஸ்லாம் இல்லை உனக்கு? கோச்சிங் இல்லை, 10th இல்லை.
அசைன்மெண்ட்டு.
ஸ்கூலில் கோச்சிங் கிளாஸ் வைக்கலையா? சிபிஎஸ்சியா மெட்ரிகுலேஷனா?
சிபிஎஸ்சி.
சிபிஎஸ்சியில் கோச்சிங் கிளாஸ் இப்போ வைக்கலையா?
வைக்கலை.
வச்சு இப்போ லீவ் விட்ருப்பாங்களே.
வைக்கல எனக்கு சீரியஸாக.
வைக்கவே இல்லை.
எனக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு leave, online exam.
Online exam, Corona பேட்சா?
ஆ. இல்லை, இப்போ ஆன்லைன் எக்ஸாம் அங்கிள், PD2. இப்போ
சிபிஎஸ்சி இப்போ ரிட்டன் எக்ஸாம் வைக்கலையா உங்களுக்கு?
எங்களுக்கு எக்ஸாம் வைக்கல.
அப்போ ஜூன் 5ஆம் தேதியிலிருந்து ஃபோனுக்குன்னு ஒரு டைம் அம்மா கிட்ட சொல்லிடணும்.
நான் ஃபோனை கொடுத்துட்றேன் ஃபுல்லாக.
அந்த முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா சரி. இல்லை உனக்கு அதாவது எல்லாருக்குமே வெறும் படிப்பு மட்டுமே இருந்தால் மனநிலை பாதிச்சிடும். நமக்கு ஒரு விளையாட்டும் வேணும்.
ம்.
நீ அதை ஃபிசிக்கலாக விளையாண்டினா எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இதை உனக்கு வந்து கேள்வி கேட்டு உன்னை துன்பப்படுத்தணும் துயரப்படுத்தணுன்றதெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. நீ நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் சொல்கிறோம், சரியா? நீ விளையாடு, தாராளமாக விளையாடு. ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் விளையாடு, ஃபுல்லாக விளையாடு, நானே சொல்கிறேன் அம்மா கிட்ட. ஆனால் அதுக்கப்புறம் உன்னை நான் அடுத்த வாட்டி பார்க்கும்போது நல்ல மார்க் வாங்குற பையனாக தான் நான் பார்க்கணும் உன்னை. அது மட்டும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு போ, ஓகேவா? செய்வியா?
ஆ சரி அங்கிள்.
கண்டிப்பாக செய்யணும்.
ஆ சரி அங்கிள்.
ஓகே, அது போதும் எனக்கு.
விபூதி வாங்கு போ. நன்றி ஐயா.
யார் இந்த விஸ்வாமித்திர மகரிஷி?
எடுப்பாங்க, கொடுப்பாங்களா? நல்லா ரெண்டு கையிலும் இப்படி.
அவரோட இதை ஸ்டோரியை படி நீ இங்கிலீஷ்ல என்ன தெரியுமாடா?
ரொம்ப நன்றி ஐயா.
அவர் ஸ்டோரியை படிக்க சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாக.
ஒரு பெரிய அரசனாக இருந்து அது ஏதும் இல்லை என்ற நிலையிலே காவி உடுத்தி அமர்ந்தவன் நான். அனைத்தையும் கண்டு உன்னை விட சலனம் பெற்று அனைத்தையும் செய்தவன் நான். அதுவும் ஏதுமில்லை என்ற நிலையிலே வந்து அமர்ந்து விட்டேன். அதனால் அனைவருக்கும் அது இருக்கும். அதைத்தான் கூறுகிறேன். நான் அகத்திய பெருமகனார் மாதிரியோ அல்லது பாம்பாட்டி மாதிரியோ வரும்பொழுதே தெய்வீகம் சித்தம் என்று வரவில்லை. அனைத்து வில்லத்தனத்தையும் செய்துவிட்டு தான் அமர்ந்திருக்கிறேன். நானே வில்லாதி வில்லன்தான். அதனால் இன்புற்று வாழ்க, சந்தோஷமாக இருக்க எனது ஆசிக்கள். சந்தோஷம் இல்லை என்றால் வாழ்க்கை சிறக்காது. சந்தோஷமாக இருந்தவனெல்லாம் சோடை போவதில்லை. என்னை போல் பிரம்ம ரிஷியும் ஆகலாம். உன் மனதிலேதான் உள்ளது நீ யாராக ஆக வேண்டும் என்று. அதை மட்டும் நிலைநிறுத்தி, உன் நிலைப்பாட்டை நிலைநிறுத்தி நான் இதாக ஆகுவேன் என்ற நிலையிலே நீ எதை செய்தாலும் அதாக நீ மாறுவாய். விஸ்வாமித்திரன் ஆசிக்கள்.
வில்லாதி வில்லனையும் வில்வ தலைகள் வைத்து தவ அருள்வளையம் இட்ட சிவமகா வாலைச்சித்தன் சபையில் அமர வைத்திருக்கின்றோம். அருள்பணி ஆற்ற சிவப்பணி ஆற்ற என்னும் பெருமையோடு சபையிலிருந்து பாம்பாட்டி ஆசி வழங்குகின்றோம். அவன் சபை நாடி வந்த பொழுது ஏதோ சித்த சபையாம், கைலாயத்தை இடமாறி அமர்ந்திருக்கின்றார்களாம் என்று இவன் வந்தான் சபை நோக்கி.
நன்றி ஐயா.
தாமிரபரணி கரையிலிருந்து வந்தான் சபை நோக்கி. ஏதோ சித்தன் அமர்ந்திருக்கின்றானாம், சீடர்களெல்லாம் தவம் இருக்கின்றார்களாம், சிவபெருமான் போல ஒரு ஆசான் அமர்ந்திருக்கின்றானாம் என்று ஆராய்தல் செய்து சாபம் கொடுக்க வந்தான் சபையில். இவன் சபைக்குள் நுழைகின்ற பொழுது சபை உயரம், அதை காட்டிலும் உயரமாக வந்தான். வருகின்ற பொழுது தலை குனியாது காலை முதலில் தூக்கி உள்ளே வைத்தான். அதான் வில்லாதி வில்லன் என்று உரைத்தானே பாம்பாட்டி உரைக்கின்றோம். உள் வைத்து அண்ணாந்து குனிந்து பார்க்கின்ற பொழுதுதான் ஒட்டுமொத்த பிரபஞ்ச சிவமகா வாலை சித்தனை கண்டான் விஸ்வாமித்திரன். கண்ட அக்கணம் தன் காலை உள்ளிழுத்து சிரசை தாழ்த்தி உள் நுழைந்து, சபை என்றால் இது சபை, தவம் என்றால் இது தவம், ஆற்றல் என்றால் இதுவே பிரபஞ்ச ஆற்றல் என்று அத்தடத்தில் தளம் வேண்டி அமர்ந்து ஆசி வழங்குகின்றான். ஆகையால் வில்லாதி வில்லனிடம் ஆசி பெற்ற அற்புதமான வில்லனாக நீ வர வேண்டும் என்று பாம்பாட்டி நல்லாசி.
அகதிஷாய நம. ஷாய நம.
இன்பமாக இருந்து வாழ்க்கையில் சிறப்பாக வர முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டும் நான் தான். எவ்வளவு வில்லத்தனம் செய்தாலும் கடைசியில் காலடியில் சிவன் காலடியில் விழ வேண்டும் என்பதற்கும் எடுத்துக்காட்டு நான் தான். அதனால் இன்பமாக ஒரு செயலை செய்தால் முழுமையாக செய்து விடலாம்.
அகதிஷாய நம.
பிறர் சொல்கிறார்கள் என்று செய்தால் அது நம் மனது ஏற்றுக்கொள்ளாது. அதனால் ஜூன் 5ஆம் தேதி வரை கண்ணை கட்டிக்கொண்டு செவிகளை மூடிக்கொண்டு அன்னையார் என்ன சொன்னாலும் கேட்காமல் விளையாடு. கைபேசியை எரிந்து விட்டு கூட விளையாடு. ஜூன் 5ஆம் தேதி முதல் சரியாக அனைத்தையும் பதிவிட்டு கணக்கிட்டு அடுத்த முறை உன்னை காணும் பொழுது வேறொரு மானுடனாக நான் உன்னை காண வேண்டும். வெளியில் அல்ல, புறத்தில், அகத்தில். புரிகிறதா? வாழ்த்துக்கள்.
அவ்வொலிபெருக்கியை பெற்று ஓம் அகத்தீசாய நமக என்று 3 முறை உச்சரித்து சென்ற அமர்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இப்பொழுதே பொறுமை வந்துவிட்டது. சிறப்பாக வருவாய்.
முதல் முதல்ல
சீற்றமிகும் சித்தர்கள் எல்லாம் ஆசி உரைத்தால் பொறுமை வராமல் என்ன செய்யும் என்று யாம் விஸ்வாமித்திரிடம் வினவுகின்றோம்.
ஐயனே திருவடியை வணங்குகின்றோம்.
ஷாய
யுகங்கள் தாண்டிய சித்தர்கள், அவர்களுக்கு சித்து வேலைகள் தெரியும், சிவம் தெரியும், பரபிரம்மம் என்னவென்று தெரியும்.
ஓம் அகதிஷாய நம.
ஆனால் இப்பரலோகத்தில் இவ்யுகலோகத்தில் இருக்கின்ற இன்று நீங்களெல்லாம் படிக்கின்ற படிப்புகள் என்றால் தெரியாது என்று வந்து நின்றான் பாலகன். விஸ்வாமித்திரன் அவன் தெரிந்ததை விட அதிகமாக உரைத்து விட்டான். சீற்ற மிகுந்த சித்தனாக இருந்த பொழுதும் இக்காலத்தில் உள்ள மானுடர்களுக்கு எவ்வாறு புரியுமோ அவ்வாறு எடுத்து உரைத்து அவர்களை நல்வழிப்படுத்திய விஸ்வாமித்திரனுக்கு யாம் அகத்திய நல்லாசிகளை வழங்கி,
அகதிஷாய நம.
விஸ்வாமித்திரனிடமும் பாம்பாட்டியிடமும் நல்லாசிகளை பெற்ற நீ எம்மிடமும் நல்லாசிகளை பெற்று விஸ்வாமித்திரன் உரைத்தது போல் நல் மானுடனாய் நல் பாலகனாய் வளர நல்லாசிகள் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதிஷாய
உமக்கு இன்னொரு வரத்தையும் அளிக்கிறேன். இல்லத்தில் உள்ள முகம் பார்க்கும் கண்ணாடி முன்பு நின்று நீ என்னவாக வர வேண்டும் என்று நினைத்து அதிலே பார். அனுதினமும் நீ பார்க்க பார்க்க அதுவாகவே மாறுவாய். ஆனால் இந்த வரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். புரிகிறதா? நீ நினைப்பது நடக்கும். ஏடாகுடமாக நினைத்தால் அதுவும் நடக்கும். சென்று வா.
அகதிஷாய நம.
அகத்தீசாய நமக.
எடுத்து உரைத்து.
ஷாய நம. ஓம் பாம்பாட்டி சித்திரை நம.